ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மார்னிங் எழுந்ததுமே எல்லா பாத்திரம் கழுவி வச்சிருந்தது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்கிறேன். ட்ரை ஆகி தான், மேக்ஸிமம் ட்ரை ஆகி தான் இருக்கும். அதை எடுத்து வச்சுட்டு இருக்கிறேன். கொஞ்சம் தண்ணி இருந்துச்சுன்னா அதை தொடச்சிட்டு அப்படியே எடுத்து வச்சுட்டு இருக்கிறேன். ஆக்சுவலாக இது மார்னிங் 5:30. ஆனால் எவ்வளோ வெளிச்சமாக இருக்குன்னு பாருங்களேன். அந்த விண்டோ அவ்வளோ வெளிச்சமாக இருக்கும். சீக்கிரமாகவே இப்போ விடிஞ்சிரும். அதனால நல்லா வெளிச்சமாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த விண்டோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுலேருந்து பாத்திரம் கழுவுறப்போ வெளியே பார்த்துட்டே கழுவுறதுக்கு நல்லாயிருக்கும். பாத்திரம் கழுவுறதுக்கு எனக்கு பிடிக்காது. பட் இந்த விண்டோலேருந்து கழுவுறப்போ நல்லாயிருக்கும். நல்லா இருந்து கழுவி வச்சுட்டு இருப்பேன். இன்றைக்கி தேங்காய் பால் சாதம் பண்ண போகிறேன். அதனால தான் தேங்காய் எடுத்துகிட்டு இருக்கிறேன். தேங்காய் எடுத்து தேங்காய் பால் எடுத்து வச்சுட்டு அதுலேயே அரிசியும் ஊற வச்சிடலான்னு எடுத்துகிட்டு இருக்கிறேன். நான் யூஸ்வலாக இப்படி தான் தேங்காய் பால் எடுப்பேன். இப்போ எல்லா தேங்காயும் எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு துணியில் வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துருவேன். அப்போ மேக்ஸிமம் நிறைய தேங்காய் பால் கிடைக்கும். 2 கப் தண்ணி ஊற்றி எடுக்கிறேன். தண்ணியும் சூடு பண்ணிட்டேன். அதுவும் ஃப்ளாஸ்கில் எடுத்து வச்சுட்டேன்னா பசங்களுக்கு கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் அதுவும் பாட்டிலில் தண்ணி நிறச்சி வச்சிருவேன் மார்னிங்கே. ஆக்சுவலாக அந்த ஃப்ளாஸ்க் வாங்கி 5 இயர்ஸ் ஆகுது. என் சின்ன பொண்ணு பிறந்தப்போ வாங்கினது. ஆனால் இன்னும் நல்லா இருந்துகிட்ருக்குது. மில்டன் ஃப்ளாஸ்க். இது நார்மல் பாட்டில் தான். தண்ணி நிறச்சாச்சு. மார்னிங் பாருங்கள், கர்டன் எல்லாம் வெளிச்சம் அவ்வளோ வந்துடுச்சு. இப்போ ஆக்சுவலாக எப்படியும் 5:45 அந்த மாதிரி தான் டைம், 6 o'clock நினைக்கிறேன். எப்படி இருக்குதுன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. இது பால்கனி வியூ பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிக்கும் மார்னிங் பார்க்குறதுக்கு. சன் அப்படி கோல்டன் கலரில் இருக்கும். ஓகே, தேங்காய் பால் ரெடி பண்ணிடலாம். அரைச்சி வச்சிருந்த தேங்காவை போட்டு பிழிஞ்சு எடுத்துருவேன், அவ்வளோதான்.
ஓகே, தேங்காய் பால் ரெடி. இப்போ அரிசி பாஸ்மதி ரைஸ் தான். அதை கழுவிட்டு 2 கப் ரைஸ் வைக்கிறேன். மதியானத்துக்கு மட்டும்தான், எல்லாருக்குமே, எங்களுக்கு, பசங்களுக்கு, எல்லாருக்குமே. அவங்களும் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க, இவங்க ஆஃபீஸ் எடுத்துகிட்டு போவாங்க, அப்புறம் எனக்கு. வாஷ் பண்ணி தேங்காய் பாலும் எடுத்து அதில் ஊற்றி ஊற வச்சிட வேண்டியதுதான். அப்புறம் தேங்காய் பால் சாதத்துக்கு வெங்காயம் கட் பண்ணியாச்சு. அப்புறம் நெய்யும் தேங்காய் எண்ணெயும் போட்டிருக்கேன். போட்டு அது சூடானதும் தேங்காய் பால் சாதத்துக்கு தேவையான அந்த இதெல்லாம் போட்டுட்டு அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட வேண்டியதான். வெங்காயம் நல்லா வதங்கினதுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுவும் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். தேங்காய் பால் சாதத்தில் ரொம்ப காரம்லாம் இல்லாததுனால பசங்களுக்கும் நல்லா பிடிக்கும். அவங்களும் ஃபுல்லாக காலி பண்ணிட்டு வருவாங்க. இல்லைன்னா சில நேரத்தில் மிச்சம் வச்சுட்டு வருவாங்க. தேங்காய் பால் சாதம் அந்த மாதிரி காரம் இல்லாமல் இருந்துச்சுன்னா ஓகேவா சாப்பிட்ருவாங்க. கொத்தமல்லி இலையும் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இனி ஊற வச்சிருக்க அரிசி, தேங்காய் பால் எல்லாமே விட்டுற வேண்டியதுதான்.
2 கப் தேங்காய் பால் போட்டிருக்கேன். 1 கப் தண்ணியும் ஊற்றிருக்கேன். இனி உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு தேவைக்கு போட்டுக்கலாம். ஓகே, தேங்காய் பால் சாதத்துக்கு அது வச்சாச்சு. இனி இது தொட்டுக்கிறதுக்கு ப்ரக்கோலி காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ண போகிறேன். எல்லாம் கட் பண்ணி ஹாட் வாட்டரில் போட்டுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இதில் தேங்காய் பால் சாதத்துக்கு தண்ணி கொதிச்சதுமே கொஞ்சம் நெய் போட்டுக்கிறேன். கொஞ்சம் நெய் போட்டு மூடி வச்சாச்சு. அங்கே ப்ரக்கோலி காலிஃப்ளவர் ஃப்ரைக்கு சுடு தண்ணி வச்சுருக்கிறேன். மஞ்சள் பொடி உப்பு போட்டு அதை சுடு தண்ணியில் போட்டு எடுத்துக்க வேண்டியதான். இது மார்னிங் தோசைக்கு தக்காளி சட்னி வச்சுட்ருக்கிறேன்.
இங்கே சட்னிக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. மார்னிங் 6 o'clock ஆரம்பிப்பேன் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அப்புறமா மத்தியானம் சாப்பாடு பசங்களுக்கு, சில நேரத்தில் பசங்களுக்கு தனியாக, எங்களுக்கு தனியாக. இன்றைக்கி மட்டும் தான் சேம் 2 பேருக்குமே. எல்லாமே 7:30க்கு, 7:15 to 7:30க்குள்ளே முடிச்சிருவேன். அப்போ தான் அவங்களுக்கு ஆஃபீஸ் கிளம்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்தது நான் பசங்களை எழுப்பி அவங்கள கிளப்பி விடுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஸோ அப்படி தான் சமையல் முடியும். அந்த டைமில் 7:30க்குள்ளே முடிச்சிருவேன். ப்ரொக்கோலி காலிஃப்ளவர் ஃப்ரைக்கு எடுத்து போட்டாச்சு. ஹாட் வாட்டர்லேருந்து எடுத்து போட்டாச்சு. இனி சில்லி பவுடர், சால்ட்டு கொஞ்சம் ஆல்ரெடி இருக்கும், தேவைக்கு போட்டுக்க வேண்டியதான். இப்போ தோசைக்கு தோசைக்கல் எடுத்து வச்சாச்சு. தோசை சுட்டுட்டு பசங்களுக்கும் அவங்களுக்கும் இப்போ மார்னிங் தோசை பிரேக்ஃபாஸ்ட்க்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதுவும் ப்ரொக்கோலி காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. ஆக்சுவலாக இது பசங்களுக்கும் சரி அவங்களுக்கும் சரி ஏதாவது கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க, ரொம்ப சாப்பிட மாட்டாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காலிஃப்ளவர் ஃப்ரையும் ரெடி ஆகிடுச்சு. நல்லா இருந்துச்சு, ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கு நல்லா பிடிக்கும். தோசையும் ரெடி ஆயிடுச்சு. சீக்கிரமாக எல்லாமே முடிச்சிட்டேன். பசங்களுக்கெல்லாம் பேக் பண்ணியாச்சு. எல்லாம் பேக் பண்ணிவிட்டு அவங்களையும் ஸ்கூலில் கொண்டு போய் விடுறதுக்கு கிளம்பியாச்சு. இன்றைக்கி அவகேடோ ஜூஸு. அப்புறம் எல்லோரும் கிளம்பி ஸ்கூலுக்கு கிளம்பிட்டோம்.
அப்புறம் இது ஈவினிங் ஆயிடுச்சு. ஈவினிங்னா 3 o'clock. பசங்களுக்கு ஆக்சுவலாக ஸ்கூலில் Disco Party இருந்துச்சு. ஸோ அதுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கிறேன். இது அவங்களோட ஸ்கூல் டிஸ்கோ. நிறைய அவங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஸ்கூல் பசங்க.